Hello friends, welcome to healthy food chef. இன்றைக்கி நம்ம பாலக்கீரையை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். பாலக் பன்னீர். இது வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ரெசிபி. எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. கீரையோட கலர் மாறாமல் இருக்க தான் வந்து சர்க்கரை. தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கட்டு கீரையை வந்து நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கீரையை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தண்ணியில் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு புரட்டி விட்டுக்கோங்க. அது கூட வந்து 4 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ கிரேவி செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே பட்டை, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், 2 ஏலக்காய், பிரியாணி இலை ஒரு 1 இல்லை 2 வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது ஒன்று நல்லா பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வதங்கினோடனே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம தக்காளி ஒரு மீடியம் சைஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வதக்கும் போது இல்லை வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி அரைஞ்சிடணுன்னா நீங்கள் கீரை வேக வைக்கும்போது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகம் வேணும் அப்படின்னா 2 கட்டு கீரையை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கீரையை வந்து தண்ணியில் அதிக நேரம் கொதிக்க வச்சிடாதீங்க. அடுத்தது பன்னீரை நான் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற அந்த கீரை வந்து நல்லா கொதி வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கெட்டியான கிரேவி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரை அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் பன்னீர் போட்டதுக்கப்புறம் கொதிக்க விடாதீங்க. 2 to 3 minutes வந்து நல்லா வந்து கிரேவி பதத்துக்கு வந்தோடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான சுவையான பாலக் பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy cooking.